இவ்வளோ வத்தப்பொடி காணுமா மல்லிகா? என்னக்கா இவ்வளோ நிறைய வத்தப்பொடியை கொண்டு வந்திருக்கிய? கொஞ்சோண்டு இருந்தால் போதும்க்கா. இருக்கட்டும் பரவாயில்ல மல்லிகா, கொண்டுட்டு போ. இது கடையில் வாங்கின வத்தப்பொடி மாதிரி இல்லையேக்கா? சரியாக கண்டுபிடிச்சிட்டியே. எங்கள் தோட்டத்தில் உள்ள வத்தலை தான் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறமா கடையில் வத்தப்பொடி வாங்கின பிறகு உங்களுக்கு திருப்பி தந்துடுறேன், சரியாக்கா? வத்தப்பொடி ஒன்றும் திருப்பி தரேன்டா, இந்த பாத்திரத்தை திருப்பி தந்தால் காணும். அப்புறம் மல்லிகா, கடையில் வாங்கின வத்தப்பொடி மாதிரி நிறைய அள்ளி போட்டு விடாத, ரொம்ப உரைப்பாக இருக்கும். சரிக்கா, கனமாக போட மாட்டேன், பார்த்து குறைச்சளவே போடுக்கேன். அவசரமாக சமையல் செய்கிற வேலை இருக்குதுக்கா, அப்புறமா வந்து உங்களை பார்க்கேன். சரி மல்லிகா, போயிட்டு வா. உள்ளே போய் துணி துவைக்கிற வேலையை பார்ப்போம். இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரே சடவாலாக இருக்குது. ஏப்பா செத்த நேரம் இதில் படுப்போம், ஒரு 5 நிமிஷம் தூங்குவோம், அப்புறமா மீதி உள்ள வேலையை பார்ப்போம். முறப்பு சத்தம் எங்கேருந்து கேட்குதுன்னு தெரியலையே. ஓ, இங்கேருந்து தான் கேட்குதாங்க. என்னக்கோ வெறும் தரையில் படுத்து தூங்கிட்டு இருக்க, எந்திரி. ஹா, ஒரே சடவா இருக்கு ஷீலா. அதுக்காக வெறும் தரையிலே படுப்ப? ஆமாம் ஷீலா, சமையலை செஞ்சுட்டு வந்தியா என்னமே தான் போய் செய்யணுமா? செஞ்சுட்டு வந்துட்டேன்க்கா. இப்பவுமே செஞ்சிட்டியா? ஆச்சரியமெல்லாம் இருக்கு. ஆமாம், நீ இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச? முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தாக்கா வச்சேன். சாம்பாரை மட்டும் வச்சுட்டு சமையலை முடிச்சிட்டேன்னு சொல்றியாங்கோ. கூட்டு ஒன்றையும் செய்யலையோ? ஆமாம், கூட்டு வச்சா பிள்ளைங்க எங்கே திங்கவ, எல்லாத்தையும் நான் தான் திங்க வேண்டியதாக இருக்குது. அதுக்காக வெறும் சாம்பாரே வச்சு கொடுப்ப? வெறும் சாம்பாரை ஊற்றி எப்படிக்கா திம்பாவ? சாப்பிட்றதுக்கு ஆளுக்கு ஒரு ஆம்லேட்டை போட்டு கொடுத்துருக்கேன். தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த மாங்காயில் கொஞ்சோண்டு எடுத்து ஊறுகாய் போட்டு வச்சுருக்கேன். நீ வீட்டுக்கு போகும்போதுல உனக்கும் கொண்டுட்டு போ. வேண்டாக்கா, இப்போ கொண்டு போகல, அப்புறமா நாளைக்கு வந்து வாங்கிட்டு போகிறேன். ஏன் இன்னைக்கு என்னாச்சு? ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்பவுமே கேளு. எங்கள் அத்தை இப்போ அங்கே தான் இருக்காவ, நான் பேர வந்து வாங்கிட்டு போகிறேன். கடைக்கு போகணுன்னாக்கா வந்தேன், உன்னையும் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா நீ என்னென்னா சடவாக இருக்குன்னுலாம் சொல்லிகிட்டு இருக்க. சரி, நானும் வரேன். வேண்டாக்கா, நீ உள்ளே போய் தூங்கு. இல்லடி, கடையில் எனக்கும் நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்குது, நானும் உன் கூட வாரேன். ஒரு நிமிஷம் நில்லு, நான் உள்ளே போய் பைசா எடுத்துகிட்டு வரேன். நான் பைசா கொண்டு வந்திருக்கேன், நீ ஒன்றும் உள்ளே போய் எடுக்கண்டாம். அதெல்லாம் சரிப்பட்டு வராது. தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற தான். பைசா விஷயத்துலலாம் கணக்காக இருக்கணும். ஓ அப்படியா? அப்போ சரி, இனிமே கணக்காகவே இருப்போம். நான் நேற்றுக்கு உங்கள் தோட்டத்தில் உள்ள வாழைப்பழத்தை வாங்கிட்டு போனேன்ல, அதுக்குள்ளே பைசா இவ்வளோ சொல்லு, அதை நான் தாரேன். அதெல்லாம் உனக்கு சும்மாலாம் தந்தேன், பைசா ஒன்றும் வேண்டாம். எனக்கு ஒன்றும் சும்மா வேண்டாம், அதுக்குள்ளே பைசாவை வாங்கிக்க. அது எங்கள் தோட்டத்தில் உள்ளது தானே, அதுக்கு போய் பைசா வாங்கணுமாங்க?
நீ தனக்க சொன்ன தாயா பிள்ளையானாலும் வாயும் வயிறும் வேறன்னு. அது கடையில் வாங்குகிற ஜாமானெல்லாம் அதுக்கு பைசானை கொடுக்க தானே செய்யணும். அப்படி பார்க்க போனால் உங்கள் தோட்டத்துலேருந்து கொண்டு வர காய்கறியை நான் கடையில் வாங்கினேன்னா அதுக்கும் நான் பைசா கொடுத்து தானே ஆகணும். நீ என் தங்கச்சி சீலா, இதுக்கெல்லாம் எனக்கு காசு தரண்டான். உனக்கு யார் இப்போ காசு தரதா சொன்னா? கடையில் உள்ள பொருளை தான் வாங்கி தரேன்னு சொன்னேன். ஒழுங்கு மரியாதையாக நான் கடையில் வாங்கி தர பொருளை நீ கொண்டுட்டு வா. அப்படி இல்லைன்னு வச்சுக்க, உன்கிட்ட இருந்து நான் ஒரு பொருளும் வாங்க மாட்டேன். என்னடி அக்காளை மிரட்டுதே? ஆமாம், என்னமோ நான் மிரட்டணுன்னு இவ பயந்து நடுங்குன மாதிரி பேசுத. சரி சரி, அண்ணாச்சி கடையை அடைச்சிட்டு போயிட போகிறாரு. சுருக்கா போய் ஜாமானத்தை வாங்குவோம். அப்புறமா வீட்டுக்கு வந்து மீதி கதையை பேசுவோம். சரி வா போவோம். அப்புறம் ஏக்கா வீட்டுக்கு போகும்போதுல எனக்கு ஒரு 5 மாங்காய் தா, சரியா? 5 மாங்காய் எதுக்குடி? வெட்டி போட்டு உப்பும் வத்தலும் வச்சு திங்க தான். சரி சரி, வீட்டுக்கு போகும்போதுல தாரேன்.